இன்னைக்கு ஃபுட் ட்ராப் பற்றி பார்க்கலாம். ஃபுட் ட்ராப்புக்கு இன்னொரு பேர் என்னன்னா ட்ராப் ஃபுட், ஓகேங்களா? பாதத்தில் பாதம் இருக்கு இல்லைங்க, பாதம் அது இப்படி ட்ராப் ஆயிரது தான் ஃபுட் ட்ராப். இது வந்து ஒரு தனியான ஒரு நோய் கிடையாது, சில நோய்களுக்கான ஒரு சிம்டம். அது எப்படி நடக்குது, அதை எப்படி சரி பண்ணலாம், அதுக்கு என்ன எக்ஸசைஸ் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? இது வந்து ஒரு நியூரோ மஸ்குலர் கண்டிஷன். நரம்பும் சதையும் ரெண்டுமே இன்வால்வ் ஆகியிருக்கிற ஒரு கண்டிஷன். இது வந்துருச்சுன்னா ஒரு பேஷண்ட் வந்து முன்னாடி இருக்கிற பாதம் இருக்குது, பாதத்தில் முன்னாடி இருக்கிறது இப்படி மேலே லிஃப்ட் பண்ண முடியாமல் போயிடும், மேலே தூக்க முடியாமல் போய் நடக்கிறப்போ அவங்களுக்கு வந்து ட்ராக் ஆகிட்டு இருக்கும். ட்ராக்னா விரல்லாம் கீழே மோதிட்டு இருக்கும், கால் விரல்லாம் டோஸ் எல்லாம் வந்து கீழே மோதிட்டு இருக்கும். ஸோ இதுதான் இது நோ ஃபுட் ட்ராப்னு வச்சுக்கோங்களேன். சரி, ஃபுட் ட்ராப்புக்கான காரணங்கள் என்னென்னு பார்க்கலாம். ஃபுட் ட்ராப் வந்து ஒரு நோய் கிடையாது, அது ஒரு சிம்டம். இது எதில் ரிசல்ட் ஆகுதுன்னா ஒரு வீக்னஸ்னால. வீக்னஸ் அதாவது காஃப் மசில் இருக்குல்ல, கேஸ்ட்ராக்னிமியஸ் சோலியஸ், அது உட்பட இன்னும் சில மசில்ஸோட வீக்னஸ்னால ஃபுட்டு வந்து ட்ராப் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இது வீக்னஸ்னாலையும் நடக்குது. Paralysis of the dorsiflexor muscles, okay. ஃபுட்டில் கீழே இப்படி தள்ளுற ஆக்ஷன் பேர் பிளான்டர் ஃப்ளெக்ஷன், மேலே தள்ளுற ஆக்ஷன் பேர் டார்சிஃப்ளெக்ஷன். அந்த டார்சிஃப்ளெக்ஷன் சரியாக வராமல் இருந்து தான் வந்து ஃபுட் ட்ராப் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கான காரணங்களை பார்க்கலாம். நரம்பு சம்பந்தப்பட்ட காரணம், நியூரலாஜிக்கல் காசஸை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். பெரோனியல் நர்வ் இன்ஜுரி தான் வந்து மோஸ்ட் காமன் காசாக இருக்குது. அதாவது காலில் பெரோனியல் நர்வ்னு ஒரு நர்வ் போகுது, சயாட்டிக் நர்வு அப்படியே இடுப்புலேருந்து பெட்டெக்ஸ் தொட வழியாக வந்து காலில் முழங்காலுக்கு இந்த பக்கம் வந்து ரெண்டாக பிரிஞ்சு அப்படியே வெளி சைடு லேட்ரல் சைடு போய் பாதத்தில் வந்து அஞ்சாக பிரியுது. பாதத்தில் அஞ்சாக பிரிஞ்சால் பிளான்டார் நர்வ்ஸு. காலில் வெளி சைடு ரெண்டாக பிரியறதுல ஒரு நர்வ் தான் peroneal nerve, lateral peroneal nerve or peroneal நர்வ்னு சொல்லுவாங்க, சரியா? அந்த பெரோனியல் நர்வ் வந்து இன்ஜுரி ஆயிடுது. இன்ஜுரினா ஏதாச்சும் ஒன்று அடிபட்டு அதனால் வந்து ஆகிறது, சரிங்களா? இதுதான் மோஸ்ட் காமன். அதை தவிர அடுத்தது இடத்துல எது வருதுன்னா சயாட்டிக் நர்வ் இன்ஜுரி. சயாட்டிக் நரம்பு இடுப்புலேருந்து வருது இல்லைங்க, இதனோட மெயின் பிரா சயாட்டிக் நரம்போட ஒரு பிரான்ச் தான் peroneal nerve. So main sciatic நர்வே வந்து அஃபெக்ட் ஆயிடுது. ரெண்டாவது L five radiculopathy. L five radiculopathy அதனாலையும் இது வருது. இது ஹெர்னியேட்டட் டிஸ்க்கு, இடுப்பில் டிஸ்கில் ஹெர்னியேட்டட் டிஸ்க்னாலையும் இந்த மாதிரி ஃபுட் ட்ராப் வந்துடலாம். அது தவிர ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸுக்கு, பக்கவாதம் பேஷண்ட்ஸ் இருக்காங்கல்ல, ஹெமி பேரசிஸ் ஆர் ஹெமிபிலீஜியா, ரைட்டில் பக்கவாதமோ அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கு வருது. அது தவிர மல்டிபிள் ஸ்கிலிரோசிஸ்னு டீமைலினேட்டிங் டிசீஸு பிரெயின்லேருந்து வருது, அதுலேயும் இது வருது. அப்புறம் ஏஎல்எஸ்னு சொல்லுவாங்க, அமியோட்ரோஃபிக் லேட்ரல் ஸ்கிலிரோசிஸ், அதனாலேயும் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அமியோட்ரோஃபிக் லேட்ரல் ஸ்கிலிரோசிஸ்னாலேயும் வருது ஏஎல்எஸ். இது தவிர சார்கோட் மேரி டூத் டிசீஸ் இதுலேயும் வருது. இது தவிர மஸ்குலர் காசஸ், மசில்னால வர்ற ரீசன்ஸ் என்னென்னு பார்த்தா myopathy or muscular dystrophy. Muscular டிஸ்ட்ரோஃபிங்கிறது எல்லா மசில்ஸும் வேலை செய்யாமல் பெட்ரிட்டன் மாதிரி ஆயிடுவாங்கல்ல, வீல் சேர்ல எல்லாம் மூவ் ஆகிற அளவு கஷ்டமாக இருக்கும், அதனால் வருது. அதை தவிர ஆன்டீரியர் கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற மசில் டேமேஜ்னால வருது. ஆன்டீரியர்னா முன்னாடி சைடு இருக்கிறது, போஸ்டீரியர்னா பின்னாடி, ரைட் லேட்ரல்னா ரைட்டு, லெஃப்ட் லேட்ரல்னா லெஃப்ட்டு. ஆன்டீரியர் கம்பார்ட்மெண்ட் மசில் டேமேஜ்னால வருது. அப்புறம் அனாட்டமிக்கல் அண்ட் ட்ரமாட்டிக் காசஸ் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். அனாட்டமினாலையும் ஒரு அடிபடுறதுனாலையும் வர்ற காரணங்கள் என்னென்னு பார்த்தா நீ டிஸ்லொகேஷன், நீ ஜாயிண்ட் வந்து டிஸ்லொகேட் ஆயிடுது, அந்த இடத்த விட்டு விலகிடுறது, ஸோ அதனால வருது. அப்புறம் ஃபிபுலா ஃப்ராக்சர், டிபியா ஃபிபுலான்னு ரெண்டு எலும்பு காலில் இருக்குது, ஃபீமருங்கிறது தொடையில் இருக்குது கீழே. அப்புறம் பெட்டல்லா, டிபியா, ஃபிபுலா, ஃபீமர் எல்லாம் சேர்ந்து முட்டி ஜாயிண்ட் வந்து ஃபார்ம் ஆகுது. அது கீழே இருக்கிற பெரிய எலும்பு மீடியல் ஆஸ்பெக்ட் உள் சைடு இருக்கிறது வந்து டிபியா, லேட்ரல் ஆஸ்பெக்டில் ஒல்லியாக சின்னதாக இருக்கிற எலும்பு ஃபிபுலா. அப்புறம் ஃபிபுலாங்கிற எலும்போட ஃப்ராக்சர்னால இது ஆகுது. அதை தவிர ப்ரொலாங்டு லெக்கு கிராசிங் ஆர் ஸ்குவாட்டிங்னால வருது. ரொம்ப நேரம் லெக்கை கிராஸ் பண்ணி உட்கார்றதுனாலையோ இல்லை ரொம்ப நேரம் குந்த வச்சு உட்கார்றதுனாலையோ ஸ்குவாட்டிங்னாலேயோ இது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதிலிருந்து எப்படி வெளியில் வரலான்னா அந்த டார்சிஃப்ளெக்ஷன் பண்ணுற எக்ஸசைஸையும் சுற்றி இருக்கிற மசில்ஸையும் நம்ம ஃபெசிலிட்டேட் பண்ணணும், ரெஸ்ட் கொடுக்கணும், ஆல்சோ எக்ஸசைசஸ் பண்ணணும். நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைசஸ்ஸு எப்படின்னு கேட்டால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் பக்கத்தில் இருக்க ஜாயிண்ட்லேருந்து ஆரம்பிக்கணும். அப்படி பார்த்தா குதிங்கால கீழே ஃபஸ்ட்டு முழங்கால கீழே அமுத்துகிற எக்ஸசைஸ் ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் ஒன்றுன்னு சொல்லிட்டு பத்தெண்டு வரைக்கும் அமுத்துறது, ஒன்றுன்னு சொல்லிட்டு பத்தெண்டு வரைக்கும் ரிலீஸு, டூ சொல்லிட்டு பத்தெண்டு வரைக்கும் அமுத்துறது, டூ சொல்லிட்டு ரிலீஸ், த்ரீ சொல்லிட்டு பத்தெண்டு வரைக்கும் அமுத்துறது, த்ரீ சொல்லிட்டு ரிலீஸு. இது மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு காலுக்கு செஞ்சுட்டு அடுத்து இன்னொரு காலுக்கு செய்யணும். இப்போ த்ரீன்னு சொல்லிட்டு ப்ரெஸ் பண்ணுறேன். One two three four five six seven eight nine ten, த்ரீன்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணுறேன்.
One two three four five six seven eight nine ten. இது மாதிரி வலது காலுக்கு ஏழு தடவை, இடது காலுக்கு ஏழு தடவை பண்ணணும். இதுக்கப்புறம் அந்த ஃபுட் ட்ராப் சார் நல்லா வர்றதுக்கு ஆக்சுவலாக இப்படி மேலே, அதாவது இப்படி கீழே ட்ராப் ஆகிருக்கும், மேலே டார்சிஃப்ளெக்சன் எக்ஸசைசஸ் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொண்டு வந்து one two three four five six seven eight nine ten, அப்புறம் ரிலாக்ஸு, அப்புறம் திரும்ப மேலே ten counts, relax ten counts, திரும்ப மூணாவது மேலே one two three four five six seven eight nine ten, ten counts, relax ten counts. இந்த மாதிரி மேலே கொண்டு வந்து ரிலாக்ஸ் பண்ணுறது செய்யணும். மேலே சரியாக வராது, இவ்வளோண்டு வந்தாலும் செய்யணும். கொஞ்சம் கூட வரலைன்னா ஐஸ் வச்சு ஐஸ் ஸ்ட்ரோக்கிங், ஐஸை வச்சு ஒரு ஸ்ட்ரோக் பண்ணால் இப்படி லைட்டாக இப்படி வரும். அந்த மாதிரி ஸ்டேஜ்லேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு வரணும். இந்த மாதிரி ஃபுட் ட்ராப் யாருக்கும் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் கன்சல்டேஷனுக்கும் ட்ரீட்மெண்ட்டுக்கும் எனக்கு கால் பண்ணலாம். அண்டு ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். This is Prakash physiotherapist.